ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் நான்காவது ராசி இருக்கக்கூடிய கடக ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை தரக்கூடிய பௌர்ணமியாக இருக்க போகுது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஏதாவது கெட்ட விஷயம் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக அந்த கடக ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு உங்கள் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சந்திர பகவானை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் அந்த சந்திர பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக அவர் வந்து நடக்க செய்வார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கடகராசி நண்டை ராசி சின்னமாக கொண்டிருக்கு. நீர்வாழ் உயிரினங்களை போல நண்டுகள் தங்களுடைய எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் யாராவது தன்னுடைய எல்லையை நெருங்கி வந்தாங்க அப்படின்னா அவங்கள தாக்குவதற்கும் இதுக்கு, அதாவது இந்த நண்டு தயங்குவது கிடையாது. விருச்சகம் மற்றும் மீனத்தை போலவே இவை நீர் ராசி அப்படிங்கிறதுனால மிகவும் உணர்ச்சிவசமாக இவங்க இருப்பாங்க. கற்பனை சிந்தனைகளில் மூழ்கக்கூடிய நபர்களாகவும் இந்த கடகராசிக்காரங்க காணப்படுவாங்க. அவர்களுடைய கருணை மிக்க இதயம் மற்றவர்களுக்காக பாச்சாத்தப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது கடகராசிக்காரர்கள் உதவ ஒருபோதும் தயக்கமே படமாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சிக்கல்களை தீர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறமை ஆகியவை இந்த கடகராசிக்காரர்களுக்கு நிறையவே இருக்கும். இதனாலேயே தங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவர்களாக விளங்குபவர்களாக இவங்க இருப்பாங்க. அதாவது தனக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை தன்னைத்தானே எந்த அளவுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிற கு புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அவங்க பிரச்சனையும் அவங்களே ஈஸியாக சால்வ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அவர்கள் பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்துக்கும் பின் வாங்கினதே கிடையாது. ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை முடிச்சுட்டு அது வெற்றியோ தோல்வியோ எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு துணிஞ்சு நிற்பாங்க. மேலும் நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனை எதுவும் வராமல் ஒரு பக்கம் சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பாங்களாம். மேலும் இவங்க தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வார்கள். தேவைப்பட்டால் மன்னிப்பு கூட கேட்க தயங்கப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
அவர்கள் மீது தவறு இருப்பதாக நினைத்தால் விவாதம் செய்யவோ சண்டை போடவோ மாட்டாங்க. இதை வைத்து அவங்கள குறைவாக எடை போடக்கூடாது. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய கனிவான குணத்தை நீங்கள் அனுகூலமாக எடுத்து கொள்கிறீங்க அப்படின்னு அவங்க ஒரு துளி அவங்க மனசில் நினச்சிட்டாங்க அப்படின்னா உடனே அவங்களுடைய குணத்தை அவங்க மாற்றிக்குவாங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை எப்படியெல்லாம் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மற்றவங்களுக்காகவே வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த கடகராசிக்காரங்க. மேலும் இவங்க ரொம்பவே குழந்தைத்தனமானவங்களாக இருப்பாங்க. அவங்க விரும்பியபடி விஷயங்கள் நடக்கலை அப்படின்னா உச்சபட்ச கோவத்தை அடைவாங்களாம். நண்டுகளை போலவே கடகராசிக்காரங்க சுயநலமானவங்க. தங்களுடைய பொருட்களில் அதிகமாக சொந்தம் கொண்டாடக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. பல சந்தர்ப்பங்களை மற்றவர்கள் மீது பொறாமையால் அவதிப்படுவாங்க. இருந்தாலும் கூட கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவே நல்லவர்களாகத்தான் அதிகமாக காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் அவங்க பார்க்க போகிறாங்க, என்னென்ன விஷயத்தில் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவை பார்த்துட்ருக்கிற கடகராசிக்காரங்க வந்து நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது கடகராசியாக இருந்து அவங்களோட கேரக்டரும் நான் சொன்ன மாதிரி மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய பேரை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இவங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனையால் குடும்பத்தில் குழப்பம் அப்படிங்கிறது உண்டாகும். நிதானத்தை கைவிடாமல் இருங்க. வார்த்தைகளை அளந்து பேச வேண்டும் அப்படின்னு எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. விட்டு கொடுத்து போவது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. இருப்பினும் கூட அந்த பௌர்ணமிக்கு பிறகு நடுப்பகுதிக்கு மேலே அனைத்துமே சரியாகிவிடும், மகிழ்ச்சியில் திளைத்து போவீங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க. உறவினர்கள் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. உரிய நேரத்தில் நண்பர்களின் உதவிகளும் கிடைக்கும். பிள்ளைகளின் பொறுப்பான நடவடிக்கை சந்தோஷத்தை கொடுக்குங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் அதிகரித்து செல்வம் பெருக கொடுங்க. எதிர்கால நலனுக்காக தங்க நகைகள் வாங்குவதற்கான முன்னெடுப்புகளை செய்வீங்க. மேலும் உங்களுடைய வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களையும் பூர்த்தி செய்வீங்க. வியாபாரம் சம்பந்தமாக குடும்பத்தை விட்டு சில நாட்கள் பிரிந்திருக்க வேண்டிய நிலைகள் உண்டாக போகுது. வேலை மாறுதல் ஏற்பட்டு சிலர் வெளியூர் மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய நிலைகளும் உண்டாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்கால தேவைக்காக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. பெரியோர்களின் அன்பும் ஆசையும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வேலை செய்ய இடத்துல அழுத்தமான சூழ்நிலை நிலவக்கூடும். மற்றவர்களை நம்பி உங்கள் வேலையை ஒப்படைக்க வேண்டாம். கவனக்குறைவாக நடந்து அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் மற்றவர்களை நம்பி உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம். கவனக்குறைவாக நடந்து அதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாகக்கூடாது. மாத பிற்பகுதிக்கு மேலே சிரமங்கள் விலகி அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்க போகுது. பண தட்டுப்பாடு எதுவும் இருக்காது. புதிய முயற்சியால் தொழிலில் வருமானத்தை அதிகரிப்பீங்க. போட்டியாளர்கள் உங்களை பார்த்து பொறாமைப்படும் நிலை உண்டாகும். சிலர் இடையூறு செய்தாலுமே அதனால் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. மேலும் கொடுக்கல் வாங்குதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அலட்சியமாக இருக்கக்கூடாது அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்ப நிர்வாகத்தை கையில் வைத்திருக்கும் பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று சிரமம் தரக்கூடிய மாதமாகவும் நாட்களாகவும் அமைஞ்சிருக்கு. கணவரின் தேவைகளை பூர்த்தி செய்ய கையிருப்பை கொடுக்க வேண்டிய நிலைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க பெண்களுக்கு பணி சுமைகளும் அலைச்சலும் சற்று அதிகமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அக்டோபர் ஏழு, எட்டு, ஒன்பது, பதினொன்று, பதினைந்து, பதினாறு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு, மூன்று, எட்டு, ஐந்து. சந்திராஷ்டம நாட்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் நான்கு காலை முதல் ஐந்து ஆறு காலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக சொல்லப்படுது. ஸோ இந்த டைமில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதே போல் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து பரிகாரமாக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. மேலும் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத தாழ் வாழ்க பாராயணம் செய்வது உங்களுக்கு நன்மைகளை மென்மேலும் பெருக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ மறக்காமல் இந்த ஒரு பரிகாரத்தை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவிடுங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்களே நடக்கட்டுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து கடகராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான மாற்றங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சந்திர பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.